யா நண்பா, இப்போ நம்ம வந்து சுவைக்கிலேருந்து இங்கே சாமியா ஜெமியாவுக்கு வந்திருக்கிறாங்க பாஸு எல்லாரும். நம்ம வண்டி நம்ம வண்டியை நினச்சா தான் பக்கு பக்குங்குது. ஸ்பீடாக ஓட்டுறதுக்கு மனசு இல்லை. ஆமாம், என்ன நடக்கும்னு தெரியலை. பாஸு எல்லாம் உள்ளே போயிருக்கிறாங்க, ஜெமியா உள்ளே போயிருக்காப்புல. நம்ம இங்கே வெயிட் பண்ணுவோம். என்ன ஓகே நண்பா. உண்மையிலே இன்னைக்கு மனசே விட்டு போச்சு இன்னைக்கு. சே, வண்டியை கொண்டு இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. அதாவது வந்து டயரை மாற்றுறதுக்கோ இல்லை அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. பிள்ளைங்களை ஏற்றிட்டு போகிறப்ப வண்டி ஏதாவது ஒன்று ஆச்சுண்டாக்க நல்லா காப்பாற்றுவான், அது ஒரு பயம் இருக்குது. அதே மாதிரி பாஸு நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கிறப்ப டயரு டயர் இது வரையும் நான் அந்த ஏறு என்னுடைய வண்டியில் வந்து அந்த ஏறு வந்து எவ்வளோ அளவு இருக்குன்னு காட்டும். இருபத்தி நாலு தான் மீடியம் நார்மல் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணில் இருக்குது. அந்த அந்த டய அடிப்பட்ட டயர் சைட்லேருந்து எனக்கு வந்து காற்று கம்மியாகிட்டு வந்துச்சுனாக்கா ஷுவராக டயரு டேமேஜ் ஆகிருக்கு, காற்று லீக் ஆகுதுன்னு அர்த்தம். அது அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஒரு பயம் என்ன, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிறப்பையோ இல்லை அவங்க வண்டி போகிறப்பையோ ஏதாவது ஒன்று ஆயிருமோங்கிறதுக்காக தான் எனக்கு பயமே தவிர வேறு எந்த பயமும் கிடையாது. டயரை மாற்றுறதுல எனக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் கிடையாது. காசு கொடுத்து நான் மாற்றிடுவேன். பார்ப்போம் எது வரையும் ஓடுதுன்னு பார்ப்போம், நல்லா காப்பாற்றுவான். டென்ஷனாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தாலும் எனக்கு வந்து அது வந்து ஒரு உறுத்திக்கிட்டே இருக்கும். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தான் காப்பாற்றுவான்.
நேராக பாஸை ஏற்றிக்கிட்டு நேராக நம்ம மிஷிருப்புக்கு வந்தாச்சு ஷாமியாலேருந்து. அங்கே வந்து சப்வே ரெஸ்டாரண்ட்டுக்கு மாம் போக சொன்னாங்க. வண்டியில எல்லாம் இருந்தாங்க.
How much?
அவங்க ஆர்டர் எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு எழுதி அனுப்பிட்டாங்க, இது எது வேணும்ட்டு. ஒரு நாலஞ்சு பார்சல் எனக்கு பண்ண சொன்னேன். சிக்ஸ் இன்ச் ப்ரெட்டில் ஒரு ரெண்டு. ஆமாம், இதில் வந்து எல்லாமே இருக்குது.
Yeah.
சப்வேங்கிறது வந்து சலாட்டாக்கு ஃபேமஸ். சலாத்தால வந்து சூப்பராக இருக்கும். என்ன வேணாலும் நம்ம வந்து வேண்டியதை எடுத்து ஒன்று வை ஒன்று வேண்டாலும் ஒன்று வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இது நான் ரெண்டு ஆர்டர் பண்ணேன். இதுதான் சிக்ஸ் சிக்ஸ் இல்லை, இது வந்து டுவெல் இன்ச் பிரெட். இது நமக்கு டுவெல் இன்ச் பிரெட்டில் வந்து நாலு பார்சல் வாங்கணும். அதாவது சிக்ஸ் சிக்ஸாக ரெண்டு டுவெல் இன்ச் பிரெட்டு போட்டு கொடுத்தாங்க. அதை நான் எனக்கு தேவையானது, என்னுடைய சலாத்தாக்கு தேவையானது நான் சொன்னேன் அவங்கள்ட்ட. எனக்கு வந்து லோட்டஸ் வேணும், டமாட்டா வேணும், அல்பினோ, அப்புறமாட்டி பிக்கல்ஸ், இதெல்லாம் செஞ்சு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மேம் சொன்னாங்க, அதோடு சேர்த்து சிப்ஸ் வாங்கிட்டு வந்துடு, லேஸ் சிப்ஸு. லேஸ் சிப்ஸ் வந்து சப்வேயில் இல்லை. அதனால் பக்கத்தில் உள்ள ஸ்மால் ஜெமியாக்கு, அதாவது ஃபரா ஜெமியான்னு சொல்லுவாங்க, அங்கே போய் பார்த்தாக்க என்னோடய அவசரத்துக்கு லேஸு கி என்னது கிட்கோவா? எஸ் கிட்கோ. இதெல்லாம் வந்து எங்கே வச்சுருக்கானுங்களே தெரியலை.
என்னடா சிப்ஸு
எல்லாம் வந்து காஸ்ட்லியான சிப்ஸாக இருக்குது. இதெல்லாம் வந்து எங்கே நமக்கு வந்து லேஸ் தான் வேணும்.
என்னடா எல்லாம் மிக்ஸ் பண்ணி அடிச்சு இறக்கி பைத்தியக்காரன்.
நானும் தேடி நடந்தேன். ஏன்னா இந்த ஜெமியாவில் எனக்கு அவ்வளோக்கு பரிச்சயம் இல்லை. எனக்கு இது எந்த இடத்துல எந்த வச்சுருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில சில நேரங்களில் வந்து ரஃப்பை மாற்றுவானுங்க.
இதான் சிப்ஸா, வேற இல்லையா?
ஒரு சைடு நாளைக்கு இங்கே வைப்பானுங்க, மறுவாரம் பார்த்தாக்கா இந்த ரஃப் உள்ளது லாஸ்ட்டில் கிடக்கும். கடைசியில் ஒரு வழியாக அலைஞ்சு இலைஞ்சு தேடி பிடிச்சிட்டேன். எங்கேன்னு பார்த்தாக்கா இந்த இடத்துல போனால் கடைசியில் வச்சுருக்கானு. அப்பவும் கிடைக்கல. எங்கடான்னு பார்த்தாக்கா செவத்து ஓரத்தை அந்த பாருங்க, இந்த வச்சுருக்கிறானுங்க. இந்த இடத்துல கொண்டே கடைசியில் வச்சுருக்கானுங்க லேஸு. நமக்கு லேஸ் தான் தேவை. அதுவும் சால்ட்டு. ஆமாம், ரெண்டு சால்ட்டை எடுத்துக்கிட்டு நேராக கேஷியர் பக்கத்து ஓடினேன். ஏன்னா மாம்ஸும் பாப்ஸும் எல்லாம் வண்டியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்காண்டி நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஓகே, அப்புறம் அதை ஒன்று கொடுத்துட்டு அவங்களெல்லாம் வீட்டில் இறக்கி விட்டுட்டு நம்ம ஸ்மால் காஸ்கோ இருக்குல்ல, அதான் லவ் பேர்ட்ஸு, அதுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னாங்க மணி மேலே.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
ஏன்னா அது மணி மேலோட வேலை தான் அது.
ये वो छोटा वाला तीर का
அது நடு நடு ஜாமத்தில் சொல்கிறேன், நாளைக்கு சாப்பாடு இல்லை வாங்கிட்டு வான்ட்டு. அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு அப்புறம் அப்போ கடையை பூட்டுற நேரம் அவர்கிட்ட போயிட்டு பாய் சலாம் அலைக்கும் சலாத்தை போட்டு பாய் ஒரே ஒரு அந்த இது லவ் பேர்ட் சாப்பாடு கொடுன்னு சொன்னேன்.
ओ एक दिनार
அவர் ஒரு நேரம் வாங்கிட்டு இந்த இடத்த டக்குன்னு காலி இடத்த காலி பண்ணி நான் கடையை போட்டுட்டாரு.
எப்படி காஸ்கோ நம்ம வாங்கினது இந்த இது வந்து இந்த இருக்கு, சின்ன இருக்கு லவ் பேர்ட்ஸ் மேலே இருக்கு.
அப்படியே அங்கே உள்ள லவ் பேர்ட்ஸு, அங்கே உள்ள காஸ்கோ எல்லாத்தையும் ஒரு பார்த்து சலிட்டு அடிச்சுட்டு அதெல்லாம் பார்த்தாக்கா நமக்கு அப்படியே அள்ளும். ஏன்னு கேட்டாக்கா நம்ம வீட்டில் இருக்குது இல்லை, அதை அதே மாதிரி எல்லாம் இங்கே இருக்குது. ஆனாக்கா நம்ம வீட்டில் உள்ளதான் நமக்கு சூப்பரு. அடுத்து நம்ம வந்து பெட்ரோல் பம்புக்கு பெட்ரோல் போட போயிட்டோம். ஆமாம், நம்ம பாக்ஸ் பாயை பார்த்து ஒரு மூணு தினாருக்கு பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டை பக்கம் கிளம்பியாச்சு.
My தீன் தினார் மும்தாஸ். மூணு தான் வந்து பெட்ரோலை போட்டு இப்போ நம்ம நேராக வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு வேலை இருக்குது, ஜெமியாவுக்கு போகணும். ஆமாம், நாளைக்கு பாஸ் வந்து காலையில் வெள்ளனமே வஃப்ராக்கு போகிறாராம். அவருக்கு வந்து நம்ம பால் வாங்கணும். அது காலை எட்டு மணிக்கு தான் வரும் அந்த பால் வண்டி. உங்களுக்கு தெரியும், நான் எப்போதும் அந்த பால் வாங்க கேடி கவு வாங்க போகிறது எட்டு எட்டரை ஆகும். இப்போ போய் பார்ப்போம், இருந்தால் எடுப்போம். அப்படி இல்லைன்னா லாங் லைஃப்னு சொல்லிட்டு ஒரு நாலு லிட்டர் உள்ள பெரிய இது கேஷ் இருக்கும், அதை தூக்கிட்டு வந்துடுவோம், வேறு வழி இல்லை. அடுத்து கொரோன் ஃப்ளெக்ஸ் அதுவும் வாங்கணும். அதனால் இப்போ தான் மணிமேல டெலிஃபோன் அடித்தா, கோயா நாளைக்கு பாபா வஃப்ரா போகிறாரா, சீக்கிரம் அவருக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எது? ஹலீப். அவர் காலைல ஹலீப் தான் சாப்பிடுவார், குடிப்பார். அந்த ஹலீப் வாங்க போகிறோம். ஓகே நண்பா, இந்த பெட்ரோலை முடிச்சுட்டு பெரிய ஜெம்மியாக போகணும். ஜாமான் இருக்குது, வாங்கின ஜாமான் எல்லாம் அதெல்லாம் வீட்டில் இறக்கணும். இறக்கிட்டு அதுக்கப்புறம் போவோம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு வாங்கின சாப்பாட்டையும் இறக்குவோம். இறக்கிட்டு அதுக்கப்புறம் ஜெம்மியா போகணும். ஜெம்மியா போயிட்டு உங்களுக்கு video போகிறோம். வெயிட் பண்ணுங்க நண்பா, சும்மா கிரட்டு கிரட்டுன்னு முடிச்சிடுவோம்.
பெட்ரோலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்தேன். வண்டியில் உள்ள ஜாமான்லாம் அள்ளிக்கிட்டு ஒரு கையில் ஜாமான், ஒரு கையில் வண்டியில் உள்ள இந்த பிளேட்டு, பிள்ளைங்க இப்போ வண்டியில் போட்டு போயிடுச்சு சாப்பிட்டுட்டு. மேடத்தில் பேத்திங்க. அதையும் தூக்கிக்கிட்டு வீட்டில் கொண்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நேராக ஜெமியா பக்கத்து போனேன். அந்த பாஸுக்கு நாளைக்கு வெள்ளனமே வஃப்ரா போகிறதுனால ராத்திரியில் போயிட்டு பாலை எடுத்துகிட்டு வான்ட்டாங்க. நான் எப்போதுமே காலையில் தான் நான் எடுக்க வருவேன். ஏழு ஏழரைக்கு தான் அது, எட்டு மணிக்கு தான் அது இறங்கும் அந்த பால். நான் பயந்து பயந்து போனேன். ஐயோ இருக்குமா இருக்காதா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பயந்து தான் போனேன். என்னுடைய நல்ல நேரம் ஒரே ஒரு பால் இருந்துச்சு, பிங்க் கலர். இதுதான் பாஸ் குடிப்பார். இன்னும் தேடி பார்த்தேன், உள்ளுக்குள்ளே ஒன்று இருந்துச்சு. பரவாயில்ல, ரெண்டு கிடச்சிருச்சு. ஒரு நாலு நாளைக்கு இதை வச்சு ஓட்டலாம். டேட்டை பார்த்தேன், டேட்டுகளும் பரவாயில்ல இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேன். மற்றதையும் பார்த்தேன் டேட்டு, அதுவும் ஓகே. ரெண்டு சக்ஸஸ்ஸு. ஒரு நாலு நாளைக்கு நமக்கு சரி வரும். எடுத்துக்கிட்டு நேராக நம்ம கேஷியர் பக்கத்து கிளம்பியாச்சு.
இன்றைக்கி வேலை முடிஞ்சிருச்சு நண்பா. மணி பத்து. ஓ எஸ், மணி பத்தாச்சு. சுவைக்கு போனோம், டயரை கிழிச்சிக்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சாமியா ஜெமியாக்கு போனாங்க பாஸ் எல்லாரும். அதுக்கப்புறம் வர வழியில் சப்வே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அப்படியே சாப்பாடு வாங்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து சாப்பாடு வாங்க நான் போனேன். நம்மளை அவங்கள வீட்டில் இறக்கி விட்டு அதுக்கப்புறம் நான் போனேன். அதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டு அதுக்கப்புறம் பாஸுக்கு நாளைக்கு வெள்ளனமே பால் வேணும்னு சொன்னாங்க. பாலை வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே நண்பா, இன்றைக்கி எபிசோடை முடிச்சிருவோம். மனசு கவலையாக இருக்குது. என்னுடைய லட்சுமி டயரு போனதுனால மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. ஆனால் என்ன நடக்கும்னு தெரியாது. எனக்கு ஒரு மனசு சொல்லுது, டயரை மா மாற்றிடுவோம் காலையில், பாஸுக்கு தெரியாமல் போயிட்டு மாற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இல்லை பரவாயில்ல, இது ஓடுற வரையும் ஓடட்டும். ஏன்னா புது டயர் போட்டு ஒன்றரை மாதம் தான் ஆச்சு. அந்த ரப்பரு பிஞ்சிட்டு பயமாக தான் இருக்குது. ஓடுற வரையும் ஓடுவோம். தவக்கல் தாளல்லா நல்லா இருக்கான். ஓகே நண்பா, good night, sweet dreams. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ப்ளீஸ் சப்போர்ட் தாங்க. Thank you so much. Follow பண்ணுறவங்களுக்கும் follow பண்ண போகிறவங்களுக்கும் இந்த video பார்க்குறவங்களுக்கும் ஓகே நண்பா, see you, take care.